வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இந்த காணொலியை நம்ம பார்க்கறது UGTRB தமிழ்.
நான் போய் குளிக்க போறேன்.
இந்த தேர்வை எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான். இதுக்கு முன்னாடி பல வீடியோக்களில் சிற்றிலக்கியங்கள் பற்றி, மொழிபெயர்ப்பியல் பற்றி, பெரிய புராணம் பற்றி உங்களுக்கு மேக்சிமம் எல்லா யூனிட்லேயும் அந்த ரெஃபரன்ஸ் புக்கை வச்சு நான் வினா விடை தொகுப்பு கொடுத்துருக்கேன். இப்போ வெரைட்டி ஆஃப் the questions, அதாவது ஒவ்வொரு தேர்வுலையும் எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க. அதாவது இது நாள் வரைக்கும் டிஆர்பியில் எப்படி இருந்ததுன்னா எல்லாமே நேரடி வினாக்கள் தான் இருந்தது. இந்த டிஆர்பியில் கண்டிப்பாக ஒரு ஏ எட்டு விதமான கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அந்த எட்டு விதமான கொஸ்டின்ஸ் வந்து என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது அதை நான் சொல்கிறேன் கேளுங்க. ஃபஸ்ட்டு வந்து கூற்று காரணம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின், அதிலே நாலு இருக்கும். ஒன்று வந்து கூற்றும் காரணமும் சரி, அதுக்கு வந்து சரியான விளக்கம். இன்னொன்று விளக்கம் கிடையாது, இன்னொன்று கூற்று சரி, இன்னொன்று காரணம் சரி. இப்படி அதே இதில் நாலு மாடல் வந்து உங்களுக்கு நான் எழுதி போட்டு நடத்துகிறேன். இன்னொன்று பொருந்தக்கூடிய இணை, இன்னொன்று பொருந்தாத இணை, அடுத்தது பொருத்தமற்ற தொடரை தேர்வு செய், ஃபைனலாக பொருத்துக. இப்படி எட்டு விதமாக கேட்பாங்க. அதை நான் எப்படின்னு சொல்கிறேன், நல்லா வந்து கேட்டுக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து நாம் பார்க்கறது வந்து கூற்று காரணம். இது இல்லாமல் நாங்கள் ஃபுல் டெஸ்ட் வந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டுலேருந்து அஞ்சு ஒன்று வரைக்கும் ஆறு நாள் வந்து வைக்க போகிறோம். ஒரு டெஸ்ட் மட்டும் ஃப்ரீ. முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு டெஸ்ட் வந்து ஃப்ரீ. மற்றதெல்லாம் நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டி வந்து எழுதணும். அது என்னன்னு இன்ட்ரெஸ்ட்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து கூற்று காரணம் கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழகத்தில் எஸ் வையாபுரி பிள்ளை, தமிழகத்தில் எஸ் வையாபுரி பிள்ளை ஆராய்ச்சி பூர்வமாக வைத்த கருத்துகள் ஏராளம். தமிழகத்தில் எஸ் வையாபுரி பிள்ளை ஆராய்ச்சி பூர்வமாக வைத்த கருத்துகள் ஏராளம். இது கூற்று. இதுக்கு காரணம் பேராசிரியர் கைலாசபதி ஒப்பியல் இலக்கியம் என்ற நூலில் அன்னாரின் கொள்கைகளை வளர்த்துச் செல்கிறார். இந்த மாதிரி வந்து கூற்று காரணம் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. இதுக்கு வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த நாலு ஆப்ஷன் எழுதி போட நேரம் இல்லை, நான் எக்ஸ்பிளனேஷன் மட்டும் கொடுக்குறேன். இதுல வந்து என்னன்னா, ஏ வந்து கூற்று காரணம் ரெண்டும் சரி, கூற்றுக்கு காரணம் சரியான விளக்கமாகும். அடுத்த ஆப்ஷன் வந்து கூற்றும் காரணமும் சரி, கூற்றுக்கு காரணம் சரியான விளக்கம் கிடையாது. சி ஆப்ஷன் வந்து கூற்று மட்டும் சரி, காரணம் தவறு. டி ஆப்ஷன் வந்து கா கூற்று தவறு, காரணம் சரி. இங்க உங்களுக்கு போர்டில் எழுதுறதுனால இடம் இல்லைனால நாலு ஆப்ஷன் எழுதி போடல. இப்ப நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வையாபுரி பிள்ளை யார், அவர் என்ன சொன்னாங்க, அது வந்து உங்களுக்கு மைண்ட்ல வந்து ஃபிக்ஸ் ஆகணும். வையாபுரி பிள்ளை வந்து காவிய காலம், இலக்கண சிந்தனைகள், இலக்கியம் பத்தி ஏகப்பட்ட நூல்கள்ல வந்து ஆய்வுகள் வந்து பண்ணியிருக்காரு. மற்ற இலக்கிய ஆய்வாளர்கள் சொன்னதை இவங்க வந்து ஏத்துக்க மாட்டாங்க. பட் கைலாசபதி வந்து இவருடைய ஆய்வுகளை வந்து ஏற்று அவருடைய ஒப்பியல் இலக்கியம் அப்படிங்கிற நூல் இருக்கு. நமக்கு கூட சிலபஸ்ல வந்து பாருங்க, ஒப்பியல் இலக்கியம் வந்து ரெஃபரன்ஸ் புக்கு கைலாசபதியே கொடுத்துருக்காங்க. நல்லா எடுத்து பாருங்க, எத்தனாவது யூனிட்? எட்டாவது யூனிட்னு நினைக்கிறேன். எட்டாவது யூனிட்ல ஒப்பியல் இலக்கியம் அப்படின்னு நமக்கு இந்த புக்கே ரெஃபரன்ஸ் புக் இருக்கு. அப்ப இவர் சொன்னதை இவர் ஏத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் வந்து இது ரைட்டு. தமிழகத்தில் எஸ் வையாபுரி பிள்ளை ஆராய்ச்சி பூர்வம் வைத்த கருத்துக்கள் ஏராளம் என்பது அந்த கூற்று ரைட்டு. இதை இவர் சொன்னதும் ரைட்டு, படிச்சிருந்தாதான் தெரியும். அப்ப இந்த கூற்றுக்கு இந்த காரணம் சரினால இந்த ஏ ஆப்ஷன் இருக்கும், இதை நீங்க ரவுண்ட் அடிக்கணும். கூற்று சரி, காரணம் சரி, கூற்றிற்கு காரணம் சரியான விளக்கமாகும். இப்படிதான் போடணும். சரி, அடுத்த கேள்விக்கு நாம போலாம்.
வசன கவிதை கோவேறு கவிதை வசன கவிதை கமா கோவேறு கவிதை வெஜிடபிள் வெஜிடபிள் பிரியாணி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. வசன கவிதை, அதாவது வசன கவிதையானது கோவேறு கவிதை வெஜிடபிள் பிரியாணி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குங்க. ஆக்சுவலா இது வந்து கிராம ஊழியர்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட். இது காட்சி என்ற பெயரில் இது கிராம ஊழியர்ல வந்த ஸ்டேட்மெண்ட், அதையும் எழுதிடுறேன். இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கிராம ஊழியர்ல வந்தது. காட்சி என்ற பெயரில் வசன கவிதை இயற்றியவர் பாரதி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா வசன கவிதை, கோவேறு கவிதை, வெஜிடபிள் பிரியாணி என்ற பெயரில் கிராம ஊழியன் என்ற பத்திரிகையில ஒரு சொல்லாடல் காணப்படுது. இது உண்மை. இதை நீங்க வந்து புதுக்கவிதை தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்னு ஒன்பதாவது யூனிட்ல அந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க வந்து பார்க்கலாம். ஏன்னா புத்தகத்தை ரெஃபரன்ஸ் பண்ணுங்க, புதுக்கவிதையினுடைய தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன் புக்கில். சரி, காட்சி என்ற பெயரில் வசன கவிதை இயற்றியவர் பாரதியார். ரெண்டுமே சரி. ஆனா இந்த கூற்றுக்கு இந்த காரணம் சரியா? கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லை. இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இதே வசன கவிதை, கோவேறு கவிதை, வெஜிடபிள் பிரியாணி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது கிராம ஊழியர்ல யார் சொன்னாங்கன்னு தெரியல. சப்போஸ் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்கன்னா அந்த பேர் போட்டிருந்தா சரியான விளக்கம். இது சரியான விளக்கம் கிடையாது. அடுத்த கேள்விக்கு போலாம். மொழி நூல் என்பது டாக்டர் மூவாவின், மூவானா மு வரதராசன், மூவாவின் நூலாகும். மொழி நூல்ங்கிறது டாக்டர் மு வரதராசன் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. இந்த கலர் அட்டை இருக்கும், ஆரஞ்சு கலர் அட்டை அந்த நூல் இருக்கும். பேச்சு மொழியில் தோற்றம் பற்றி விளக்குகிறார். இங்க பாருங்க, மொழி நூல் என்பது டாக்டர் மூவாயினுடைய நூல், பேச்சு மொழியினுடைய தோற்றத்தை பத்தி அதில் விளக்குறாரு. இப்ப மொழி நூல்ல தானே விளக்கியிருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா தப்பு, இது ரைட்டு, இது தப்பு. அவரது இன்னொரு நூல் இருக்கு. மூவா வந்து மொழி ஆய்வாளர், அவர் ரெண்டு நூல் எழுதியிருக்காரு. ஒன்னு மொழி நூல், இன்னொன்னு நான் சொல்லல, கமெண்ட்ல போடுங்க, நான் தப்புன்னு சொல்றேன். பேச்சு மொழியினுடைய தோற்றத்தை பத்தி டாக்டர் மு வரதராசன் விளக்குனது இன்னொரு நூல், அது என்ன நீங்க கண்டுபிடிங்க பார்க்கலாம். நான் விடை மட்டும் சொல்லிட்டேன், காரணம் வந்து தப்பு. அடுத்தது இரண்டு குறில் சேர்ந்தது நெடில் என்பார் டேனியல் ஜோன்ஸ். ஆங்கில மொழியில் குறில் நெடில் தேவையில்லை என்பார் டேனியல் ஜோன்ஸ். ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கேன். இது மொழி ஆய்வுல வந்து வரக்கூடியது. ரெண்டு குறில் சேர்ந்தது நெடில் என்பார், இது தப்பு. சொன்னது கால்டுவெல். அப்ப கூற்று தப்பு, காரணம் வந்து ரைட்டு. இப்படி இந்த கூற்று காரணத்தை நாலு விதமா வந்து கேட்பாங்க. இதை நீங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்தது இந்த கூற்று காரணத்திலே பாருங்க, நாலு மாடல் இருக்கு. அடுத்த மாடலுக்கு போலாம். அஞ்சாவது கேள்வி, பொருந்தாத இணையை கண்டறிக. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும். பொருந்தாத இணை. ஏ பாரதியார் குயில் பாட்டு, பி பாரதிதாசன் அழகின் சிரிப்பு, சி கவிமணி, ஜீவஜோதி. வேகமா எழுதுறேன், எழுத்து அசிங்கமா இருந்தா தப்பா எடுத்துக்காதீங்க. சுரதா, மங்கையர்க்கரசி. இந்த மாதிரி கொடுப்பாங்க. இதுல எது பொருந்தல அப்படின்னா பாரதியார் குயில் பாட்டு எல்லாத்துக்கும் தெரியும், பாரதிதாசன் அழகின் சிரிப்பு. கவிமணி வந்து ஆசிய ஜோதின்னு தான் எழுதியிருக்காரு, ஜீவஜோதி கிடையாது, இது தப்பு. சுரதா வந்து மங்கையர்க்கரசி அப்படின்னு எழுதியிருக்காரு. சுரதா வந்து சாவின் சாவு அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு, உதட்டில் உள்ளது இதெல்லாம் எழுதியிருக்காரு. தேன்மலைங்கிறது ஒரு அருமையான நூல். அடுத்தது இந்த மாதிரி மாடல்ல கேட்பாங்க. அடுத்தது வந்து சரியான இணையை காண்க. இது வந்து பேர் கொஸ்டின் தான், ஆங்கிலத்துல பேர் கொஸ்டின் சொல்லுவாங்க. சரியான இணையை கண்டறிக அல்லது காண்க. நான்முகன் திருவந்தாதி, பூதத்தாழ்வார், பி அடைக்கல நாயகி உலா, வேதநாயகம், சி தமிழ் செய்யுட்கலம்பகம், ஜியு போப், தக்கயாக பரணி. தக்க யாக பரணி. நான் சில சமயம் தக்காய பரணின்னு சொல்லியிருக்கேன், ஒரு நண்பர் திருத்திருக்காரு, வாழ்கவர். சயம் கொண்டார். பாருங்க, நாலு இது கொடுத்துருக்கேன், இதுல சரியான இணை. இப்ப உங்களுக்கு இது நாலுமே வந்து சிற்றிலக்கியங்கள்ல வருது. நீங்க ஃபர்ஸ்ட் நான்முகன் திருவந்தாதி பூதத்தாழ்வார் தப்பு, இது எழுதுனது திருமழிசை ஆழ்வார். அடைக்கல நாயகி உலா எழுதுனது வீரமாமுனிவர், அப்ப இதுவும் தப்பு. தமிழ் செய்யுட்கலம்பகம் ஜியு போப்பு ரைட்டு. தக்கயாக பரணி சாரி இது வந்து ஒட்டக்கூத்தர்.
தக்கயாக பரணி வந்து ஒட்டக்கூத்தர், ஒட்டக்கூத்தர் தான் எழுதுறாரு. இப்படி ஜெயங்கொண்டார் கன்ஃபியூஸ் ஆகி போயிட்டாங்க பாருங்க. இந்த மாதிரி இருக்கும். நான்முகன் திருவந்தாதி பூதத்தாழ்வார் தப்பு, தமிழ் செய்யுள் வேதநாயகமும் தப்பு, தமிழ் செய்யுட்கழகம் ஜியு போப்பு ரைட்டு, தக்கயாக பரணி ஜெயங்கொண்டார் என்பதும் தப்பு, தமிழ் செய்யுட்கழகம் ஜியு போப்பு என்பது சரி. இப்படி நீங்க என்ன பண்ணணும்னா அந்த சீட்லேயே நீங்க வந்து ஒரு டிக் அடிச்சு வச்சுக்கணும் கொஸ்டின் சீட்ல, இல்லைன்னா ரொம்ப குழப்பமா இருக்கும். அடுத்தது பொறுத்துக்க, இதே மாதிரி தான் இருக்கும். பொறுத்துக்க வந்து நான் இதே மாதிரி மாடல் தான், அதனால இது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால நான் அந்த இதை வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலை. அதே மாதிரி வந்து இந்த பிழையான தொடரை கண்டறிய, பொருத்தமற்ற தொடரை தேர்வு செய்ய, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து வரும். அது ஆசிரியர் எப்படி எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி வரும். ஒன்று நான் படிச்சு காட்டிடுறேன். பொருத்தமற்ற தொடரை தேர்வு செய்ய ஒரு நாலு இது சொல்றேன் பாருங்க. காப்பியம் ஒரே வகை செய்யுளாலும் பல வகை செய்யுளாலும் அமையும். ஆப்ஷன் வந்து ஏ. ஆப்ஷன் பி வந்து காப்பியத்தில் கவிஞன் வலியுறுத்தும் அடிப்படை கருத்து பாவிகம். ஆப்ஷன் சி அந்தாதி இலக்கியங்கள் பொருள் தொடை இலக்கியங்கள் ஆகும். ஆப்ஷன் டி விருத்த காப்பியம் சீவக சிந்தாமணி ஆகும். மொத்தம் நாலு கொடுத்துருக்கேன். இதுக்கு விடை வந்து அந்தாதி இலக்கியங்கள் பொருள் தொடர் நிலை இலக்கியங்களாகும் வந்தால் தப்பு. இது வந்து பொருத்தமற்ற தொடரை தேர்வு செய்ய, ஏன்னா போர்டு எழுதி போட்டால் டைம் ஆகுது அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். இந்த மாதிரியான வெரைட்டி ஆஃப் கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணாதான் முடியும். இது வரைக்கும் உங்களுக்கு பிஜிடிஆர்பியில் நடந்த தேர்வுகளில் இருக்கக்கூடிய வினாக்கள் இல்லாமல் நேரடி வினாக்கள் தான். நான் வினாக்கள் வந்து எளிமை அப்படின்னு சொல்ல கிடையாதுங்க, நேரடி வினாக்கள். இப்போ கொடுக்கறது இனிமேல் கேட்க வேண்டியதெல்லாம் பாருங்க, அப்ளிகேஷன் ஓரியன்டட்னு பேர். நீங்க டிஆர்பியினுடைய வெப்சைட்ல, அஃபிஷியல் வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா ஐஐடி ஸ்டாண்டர்டுக்கு நாங்கள் கொஸ்டின் எடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இது வந்து நான் சொல்ல கிடையாதுங்க, டிஆர்பி வந்து சொன்னது. இந்த மாதிரி வினாக்கள் லாஸ்டா ரெண்டாயிரத்தி இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த டெஸ்ட் பேட்ச் இந்த இதில் டெட்டு பேப்பர் டூவில் நான் பார்க்கும்போது நூற்றி ஐம்பது கொஸ்டினுக்கு முப்பதுலேருந்து நாற்பது கொஸ்டின்ஸு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ், இந்த கூற்று காரணம் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ லேட்டஸ்டாக நடந்த பிஇஓ எக்ஸாம்லையும் இதே மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதனால இனிமேல் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இது ஏன் கேட்குறாங்கன்னா உங்களுக்கு அப்போதான் வந்து சப்ஜெக்டில் வந்து டெப்த்தாக உங்களால் நாலேஜ் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. நாங்கள் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் கிட்டத்தட்ட நாலாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து போட்டிருக்கோம்.
நாங்கள் இப்போ டெஸ்ட் பேட்சில் கிட்டத்தட்ட ஒன் ஒரு மாதமாக நாங்கள் டெஸ்ட் பேட்ச் நடத்திட்டு இருக்கோம். நாற்பது டெஸ்ட்டு, சாரி இருபது டெஸ்ட்டு நாங்கள் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸு, நாலாயிரம் கொஸ்டின்ஸு. கிட்டத்தட்ட இந்த ரெஃபரன்ஸ் புக்கு இருபத்தி ஏழு புக்கு இருக்குது பார்த்தீங்களா, எல்லா புத்தகத்துலேயும் நூக்கன் காண வச்சு டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். அந்த டெஸ்ட்டு வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஃபுல் டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு முப்பத்தி ஒன்று பன்னெண்டுலேருந்து கிட்டத்தட்ட ஆறு டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட் வந்து எங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தா கிட்டத்தட்ட நாலு டெஸ்ட்டு கம்ப்ளீட்டா சிலபஸ் ஓரியன்ட், ரெண்டு டெஸ்ட்டு உங்களுக்கு புக் பேக் புக்கில் இருந்து. இது என்ன எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நீங்க பத்து யூனிட்டுமே நீங்க போய் பார்த்தீங்கன்னா பத்து யூனிட்டுமே ஸ்கூல் புக்கில் கவர் ஆகுது. Simple sir. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து பேச்சு மொழியினுடைய தோற்றம், அது மட்டும் மூவா புத்தகத்தை நீங்க பார்த்தா போதும். மற்றபடி இந்த தமிழ் வரி வடிவ வள வளர்ச்சி, பிராமி எழுத்து, ஒளியன், இது அது பேர் என்னங்க உருபன், எல்லாமே ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் புக்கில் இருக்கு. சங்க இலக்கியங்களும் ஸ்கூல் புக்கில் எல்லாமே வந்து கவர் ஆகுது. அதனால கண்டிப்பா நீங்க ஆறாவது புக்கில் இருந்து பன்னெண்டாவது அட்டை டு அட்டை படிச்சுக்குங்க. அதே மாதிரி இந்த ரெஃபரன்ஸ் புக்கு, அது இல்லாம நான் சொல்ற புக்கை நீங்க வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிஆர்பியில் நீங்க வேலைக்கு போயிடலாம். இந்த யூடியூப் டிஆர்பியில் நீங்க வேலைக்கு போகணும்னா கண்டிப்பா தமிழ் இலக்கிய வரலாறு நாலு புக்கு நீங்க கண்டிப்பா பார்க்கணும். மதுசா, நான் சிம்பிளா எழுதுறேன், மதுசா விமலானந்தம், தமிழண்ணல், மூவா, இந்த மூணையுமே நீங்க தரவா நீங்க படிச்சிருக்கணும், அப்பதான் முடியும். மூணு புக்கு. அப்புறம் தேவி ராஜேந்திரன் பாக்கியமேரி, இதையும் படிக்கலாம். இந்த புத்தகம் மட்டும் படிச்சா பத்தாதுங்க, ரெஃபரன்ஸ் புக்கு கண்டிப்பா எல்லாத்தையுமே படிச்சாகணும், இல்லைன்னா வந்து முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாம்ல எப்படி கொஸ்டின்ஸ் இருக்கணும்னா, ஃபர்ஸ்ட் ஏழு யூனிட் கம்பல்சரி தரவா இருக்கணும். அதுல இலக்கணம் வந்து உங்களுக்கு பேசிக் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்குங்க. பேசிக் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் கூடிய இலக்கணத்தை எழுத்து, சொல்லு, பொருள், யாப்பு, அணி கண்டிப்பா பாருங்க. அதுல வந்து அதிகமான வினாக்கள் அமைய வந்து வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு இந்த டெஸ்ட் மாடல் டெஸ்ட் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு வந்து எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான் நான் கொடுப்பேன். நாங்கள் எப்படி வைப்பேன்னு எங்களுடைய டெஸ்டெல்லாம் யூடியூப்ல ஏகப்பட்டது அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கலாம். அதே மாதிரி எல்லா யூனிட்டுக்குமே யூடியூப்ல வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வரிசை ஆறு டெஸ்ட்டு அன்னைக்கு முப்பத்தி ஒன்று மட்டும் ஃப்ரீங்க. மற்ற அஞ்சு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் பே பண்ணி தான் எழுதி ஆகணும். இன்ட்ரெஸ்ட்னா nine zero two five four two zero nine zero five அந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம். எப்பொருள் யார் யாய்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.